காஞ்சிபுரத்தில் தவெக சார்பில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தல் மாவட்ட செயலாளர் S P K Thennarasu ribbon வெட்டி திறந்து வைப்பு. ஒருவருக்கொருவர் முந்தி அடித்தபடி வெள்ளரி பழம், தர்பூசணி, ஆரஞ்சு, சாத்துக்குடி, கீரைக்காய் உள்ளிட்டவைகளை அள்ளி சென்ற பொதுமக்கள். தமிழகத்தில் கோடை வெயில் காலத்தில் ஏழை எளிய பொதுமக்கள் பயன்படும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல்கள் அமைக்க வேண்டும் என அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அறிவித்திருந்தார். இந்நிலையில் அவ்வறிவிப்பினை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவில் அருகில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவானது இன்று நடைபெற்றது. கோடை வெயிலின் தாக்கத்தை தீர்க்கும் வகையிலும் உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் வகையிலும் நீர்மோர், குளிர் பானங்கள், வெள்ளரி பழம், தர்பூசணி, ஆரஞ்சு, சாத்துக்குடி, கீரைக்காய் உள்ளிட்ட பழ வகைகள் குவிக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை மாவட்ட செயலாளர் S P K Thennarasu ribbon வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள், பழ வகைகள் வழங்கினார். இந்நிலையில் தண்ணீர் பந்தல் திறந்து வைத்த சில மணி துளிகளிலேயே பொதுமக்கள் ஒருவருக்கொருவர் முந்தியடித்தபடி வெள்ளரி பழம், தர்பூசணி, ஆரஞ்சு, சாத்துக்குடி, கீரைக்காய் உள்ளிட்டவை அனைத்தையும் ஏராளமான பொதுமக்கள் தங்களது கைகளில் அள்ளி சென்று மூட்டை கட்டி சுருட்டி கொண்டும் பெட்டிகளில் எடுத்து சென்றதால் அனைத்தும் காலியாகிவிட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மாநகர செயலாளர் மதன்குமார் சிறப்பாக செய்திருந்தார். இதில் பகுதி செயலாளர் செல்வம், சக்தி மதன், பாலா, திருநாவுக்கரசு, அபுபக்கர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பொதுமக்கள் தயவு கூர்ந்து அமைதி காக்கும்.
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
ஏங்க பொதுமக்கள்
எல்லாருமே பொறுமையா வாங்க.
தயவு கூர்ந்து பொதுமக்கள் அமைதி காக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருமே அமைதியா வாங்க. எல்லாருமே தள்ளாதீங்க, எல்லாருமே தள்ளாதீங்க, எல்லாருமே வாங்க.
நிர்வாகிகள் தயவு கூர்ந்து சீரமைங்க. இருந்து பெற்றுக்கொள்ளும் வயசான பெண்கள் வாங்கி
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க. ஏன் தள்ளுறீங்க? தள்ளாதீங்க.
தள்ளாம வாங்க, எல்லாருமே தள்ளாம வாங்க. எல்லாருமே தள்ளாம வாங்க.
பொதுமக்கள் எல்லாருக்குமே இருக்குது.
போதுமான அளவுக்கு
தயவு கூர்ந்து ஆண்கள் கொஞ்சம் ஒரு பக்கம் அமைதியா இருங்களா.
ஆண்கள் ஒரு பக்கம் வாங்க, வழி
பெரியவங்க, வயசானவங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்க வெயிட் பண்ணுங்க. வயசான பெண்கள் எல்லாரையும் ஒரு அனுமதி உங்களுக்கு தரோம். அனைவருக்குமே போதுமான அளவு இருக்குங்க.
போதுமான அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
அனைவருக்கும் போதுமான பழங்களுக்கு தயவு கூர்ந்து பொறுமை காத்து நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்குமே இருக்கு, போதுமான அளவுக்கு வச்சிருக்கோம்.
பொதுமக்கள்.
வாங்கிட்ட போக சொல்லுமா, வாங்கிட்டா போமா, அப்படியே நிக்கிறியம்மா.